ஹலோ வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கட வயலுக்கு டிடி முறை வந்து ரெடியாக வந்துக்கிறோம். பாருங்கள், கத்தி வெட்டி காலையில் 10 நாளாக வயலுக்கு வரே இல்லை. இன்றைக்கி ஒரு 5 நாளைக்கு மேலே எறிய வேண்டியது டிடிஎம். இங்கே பாருங்க, எறிய நடக்கு. எங்கேயும் வண்டிக்கிறாங்க. அதால் தான் நாங்கள் டிடிஎம் எறிய வரே இல்லை. அதாவது இன்றைக்கு கொண்டு வருகிறோம். நடக்கலாம் போச்சு. 10 நாளாக வயலுக்கும் வரே இல்லை. பாருங்க, மழையால் பள்ளங்கள்லாம் அழுக்கி வரலாம் போட்டு. பாருங்க இப்படி இருக்குண்டு. பாருங்க, வயலுக்கு கீழே குளம். உங்களால் கீழே வயலில் மாடு தின்றதா மட்டும் சொன்னாங்க. என்ன மாதிரி இருக்கோ கீழே பார்ப்போம். வரையில் 10 நாள் கழிச்சு இன்றைக்கு தான் வயலுக்கு வாரேன். வயலுக்கு வராது கவலையாக தான் கிடந்தது. ஆனால் வரையெல்லாம் போயிட்டுது. வயலுக்கு வர மாதிரி சந்தோஷம் ஒரு இடத்துலையும் கிடைக்காது. மாடு மேஞ்ச கொஞ்சம் சளைச்சிருக்காங்க. அதில் பாருங்க, மாடு மேஞ்ச எப்படி இருக்குண்டு. இங்கே பாருங்க, வெட்டியாக கிடக்கு. மாடு மேஞ்ச வளர்ந்துருக்குது. அங்கே பாருங்க, கொக்குகள் எல்லாம் இருக்குது. இங்கே வயலுக்கு வராட்டிக்கு ஒரு கவலையாக இருக்கும். இன்றைக்கு தான் ஒரு சந்தோஷமாக இருக்குது வயலுக்கு வந்தது. வயல்வெளி காற்று பட்டாலே ஒரு சந்தோஷம்தான். பாருங்கள், இந்த பள்ளமெல்லாம் அழுகுனது தான். இங்கே பாருங்க, தண்ணி நின்று விதைச்ச உடனே அழுகிட்டு எல்லாம்.
இது நாங்கள் புழுதியாக விதைச்ச வயல். புழுதின்னு சொன்னால் மழை பெய்த உடனே உழுது போட்டு கொஞ்சம் குழந்தை எறிஞ்சிட்டோம் நெல். இது கொஞ்சம் உவர் வரையில்லை. இந்த உவருக்கு எதுவும் வேறு மாத்திரைக்கு எதுவும் வழி இருந்தால் சொல்லுங்கள், விவசாய நண்பர்கள் தெரிஞ்சிருந்தா. மற்ற கொஞ்சம் புல்லு தான் வயலுக்கு. களைநாசினி அடித்தும் புல்லு மருந்து அடித்தும் புல்லு சாக இல்லை. தண்ணி கொஞ்சம் பிரச்சனையாக போட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொமெண்டில் சொல்லுங்கள். விவசாயம் பிடிச்சாக்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாளைக்கு எங்களை ஒரு வயலுக்கு களைநாசினி அடிக்க போகிறோம், புல்லு மருந்து. அதையும் பார்க்கலாம். நாளைக்கு மற்ற வயலுக்கு பசலையும் அறிய போகிறோம். அது வந்து யானையும் ஒரு அரை ஏக்கர் அளவில் யானை சாப்பிட்டுட்டு, யானை சாப்பிட்டா பிறகு ஒருக்கா போனால் அதுக்கு பிறகு போகல காலையிலாண்டு. நாளைக்கு போவேன். வாங்க அதையும் கொண்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குண்டு. ஓகே, நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் பார்த்து ஒரு கமெண்ட் பண்ணுறதுலையும் ஒரு லைக்லையும் தான் எங்களுக்கு மாதம் வரும் இப்படி வீடியோ எடுத்து போடுறதுக்கு. நீங்கள் எவ்வளோ பேரோ விவசாயம் செய்ய ஆசைப்பட்டு செய்ய இயலாமல் இருப்பீங்க. அவங்களும் இதை பார்த்து சந்தோஷப்படுங்க. ஓகே, நன்றி.